இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் TVK-வுக்கு ஆதரவு அளிப்பதாக கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் என்ற அமைப்பு அறிவித்துள்ளது. நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கினார். அதனைத் தொடர்ந்து அக்கட்சி சார்பில் பல்வேறு இடங்களில் மக்கள் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த மேடையில் எல்லாம் விஜய்க்கு முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் உள்ளது என அக்கட்சியின் மூத்த தலைவர்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றனர். சிறுபான்மையின வாக்குகள் பெரும்பான்மையாக திமுக கூட்டணியில் உள்ளது என பல்வேறு அரசியல் விமர்சகர்களும் கூறி வரும் நிலையில் தவெக அந்த வாக்குகளை பிரிக்கும் என்றும் கூறப்படுகிறது. சிறுபான்மையின வாக்குகளை ஈர்க்கும் வகையில் கடந்த மார்ச் மாதம் சென்னை ராயப்பேட்டை ஒய் எம் சி ஏ மைதானத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விஜய் எந்த கிறிஸ்தவ நிகழ்ச்சியிலும் பங்கு பெறவில்லை. இந்நிலையில் கடந்த சனிக்கிழமை கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் சார்பில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் பல்வேறு கிறிஸ்தவ இயக்கத்தினர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தவெக சார்பில் சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலும் ஏராளமான கிறிஸ்தவ இயக்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் என்ற அமைப்பின் தலைவர் தினத்தூது ராஜா என்பவர், எங்கள் இயக்கம் சார்பில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தமிழக வெற்றிக் கழகத்துக்கு ஆதரவு அளிப்போம் என்று கூறினார். சிறுபான்மை மக்களின் கோரிக்கைகளை திராவிட கட்சிகள் நிறைவேற்றவில்லை என்று கூறிய அவர், சிறிய கோரிக்கைகளை கூட போராடியே பெற வேண்டிய நிலை இருப்பதாகவும் கூறியுள்ளார். விஜய் நிச்சயம் முதலமைச்சராக பதவியேற்று தங்கள் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவார் என்றும் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், விஜய் முதலமைச்சராக வருவார் என்பது தீர்க்க தரிசனம் என்றும் தமிழ்நாட்டை நிரந்தரமாக ஆளப்போகும் தலைவர் விஜய் என்றும் கூறினார். மேலும் இன்னும் ஏராளமான கிறிஸ்தவ கூட்டமைப்பை உங்களிடம் கொண்டு வருவோம் என்றும் நிகழ்ச்சி மேடையில் அவர் உறுதியளித்துள்ளார்.
அவருக்கு ஒரு தோளுக்கு தோளாய் நிற்க இங்கு வந்திருக்கிறோம். நாங்கள் கிறிஸ்தவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இந்திய ஊழியர் ஐக்கியம், கிறிஸ்தவ ஊழியர் ஐக்கியம் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் உங்களுக்கு தோளுக்கு தோளாய் நிற்போம். We will be with you. We will be, we will be with you in all means. எல்லா நேரங்களிலும் நாங்கள் நிற்கும்படியாய் வந்திருக்கிறோம். ஏன் என்று சொன்னால் ஒரே ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். இந்த சிறுபான்மை மக்களுக்காக கடந்த பல ஆண்டுகளாய் நடந்து கொண்டிருக்கிற திராவிட ஆட்சியிலே எங்களுடைய கோரிக்கைகள் நிறைய கோரிக்கைகள் இருந்தது. அதுல சில கோரிக்கைகள் முக்கியமான கோரிக்கைகள், அதை கூட நாங்கள் போராடி போராடி பெற முடியாமல் சோர்ந்து போய் வந்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சில கோரிக்கைகள் இந்த அன்பு தளபதி விஜய் அவர்கள் மூலியமாய், புரட்சி தளபதி விஜய் மூலியமாய் அந்த கோரிக்கைகளை நிச்சயமாய் நிறைவேற்றுவார்.